Urchagam T V வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ராசி பலனை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்ததாக துலா ராசி. துலா ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ராசி பலன் எல்லோரும் விரும்பி பார்க்கக்கூடிய ஒன்றா போயிடுச்சு இன்றைக்கி காலகட்டத்தில். எல்லாமே வீடியோ போடுறாங்க, நிறைய ஜோசியர்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு நபர் தான், எங்களுடைய குருநாதர்னு சொல்லக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய குருஜி அவர்கள் தான். இன்றைக்கி எல்லாம் வீடியோ போடுறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க, எல்லாமே ராசி பலன் சொல்கிறாங்க. அவர் தான் காரணம். அது அவருடைய அவருடைய வீடியோவை பார்த்து அவருடைய இதை எடுத்து தான் இங்கே போட்டுட்ருக்குறாங்கிறது தான் உண்மை. இதெல்லாம் மறுக்க முடியாது, சொல்லலாம் வேணுமா இருந்தால் நானே தான் போடுறேன், நானே தான் திறமைசாலின்னு கண்டிப்பாக கிடையாது. எங்கள் குருநாதர் விட்டால் வேறு யாரும் இதை செய்ய முடியாதுங்கிறது தான் உண்மை. சரி, ராசி பலனுக்குள்ளே போவோம். துலா ராசி. ராசிநாதன் மூன்றில் இருக்கிறார். மூன்றில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ராசிக்கு அஞ்சில் ராகு, ராசிக்கு ஆறில் சனி. என்ன செய்யும் இதெல்லாம்? ராசிக்கு பதினொன்றில் கேது. என்ன திசை நடந்தாலும் எப்படி நடந்தாலும் அஞ்சாம் இடத்தோடு ராகு தொடர்பு கொள்வது நல்லதில்லை. இது வந்து நான் நாற்பது வயசு உள்ளவர்களுக்கு சொல்லிட்டு இருக்கிற பலன். இளம் வயசில் இருக்கிறவங்களுக்கு அது ஒன்றும் புண்ணு இல்லை, சிந்தனை கெடும், அவ்வளோதான். ஒரு இருபது வயசுல இருக்கிறாங்க, சிந்தனை கெடும். சிந்தனை எப்போ கெடும்? படித்து முடிச்சுட்டேன், வேலை கிடைக்கலன்னா சிந்தனை கிடைக்கும். வேலைக்கு போகலனாலும் வீட்டில் திட்டிகிட்டு தான் இருப்பாங்க. வெளியில் போனாலும் பசங்களோட சேர்ந்துக்கிட்டு சுற்றுற அமைப்புங்க பண்ணும். பொம்பளை பிள்ளையாக இருந்துச்சுன்னா வேறு மாதிரி எண்ணங்களை தூண்டும். ஆம்பளை பையனாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தொழில் ரீதியாக நம்மளை மனசுக்கு எடுத்து எதுக்கும் தகுதி இல்லாத லாக்கெற்ற முறையில் ஒன்று உட்கார வச்சுக்கிட்டு இருக்கோம். பொம்பளை பிள்ளையாக இருந்தால் கொஞ்சம் தவறான எண்ணங்கள், தவறான எண்ணம்னு அப்படி சொல்கிறத விட இந்த இப்போ இந்த காலத்தில் தான் அந்த பிரித்து சொல்கிறாங்களே, அஞ்சாம் இடம் பாதிக்கப்படும் போது காதல் விவகாரத்தில் தலை தூக்கிட்டு நிற்குங்கிற அமைப்புங்க வந்துடும். பொதுவாக துளாராசிக்காரங்களை நான் நம்புறதே இல்லை. ராசிலேயே துளாராசிக்காரங்க தான் அதிகமான ஒரு அமைப்பில் மென்டலாக காதல் விவகாரத்தில் டிஸ்டர்ப் ஆவீங்க. ஏன் அப்படின்னா அஞ்சாம் இடம் ராகு அமர்ந்தாலும் குருவின் பார்வையில் இருக்குது. இப்போ குருவினுடைய பார்வையிலேருந்து விலகி இருக்குது. அதுதான் உண்மை. ராசிக்கு ஆறில் சனி இருக்கிறது, வேலை வாய்ப்பு, வேலை பளு அதெல்லாம் நல்லா இருக்கும். வேலையெல்லாம் நீங்கள் நல்லா செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னொன்று, இதில் இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவார்? பதினொன்றில் இருக்கிறது லாபஸ்தானில் இருக்குன்னு நீ நினச்சிட்டு இருப்பீங்க. ஏதாவது சொத்து வாங்கியிருந்தீங்கன்னா அந்த சொத்துங்களை வில்லங்களை பண்ணி அதை கேஸை கொண்டு போய் நிறுத்துவார், கேஸில் நிறுத்துவார். பணத்தை கட்டி வாங்கி போடுவீங்க, இடத்தையும் வாங்கி போடுவீங்க. கிரையம் பண்ண போகும்போது தான் அங்கே சிக்கல் வரும். அது ஒரு வழக்காக இருக்கும். அவங்க வீட்டில் நாலஞ்சு பேர் அண்ணன் தம்பிங்கெல்லாம் ஒருத்தன் கையெழுத்து போட மாட்டேன்ட்டு வருவான், இந்த சொத்துல எனக்கு பங்கு இருக்குன்ட்டு வருவான். நீ எல்லாம் பணம் கட்டி முடிஞ்ச பிறகு இது நடக்கும். வேலைக்காக பணம் கட்டுவீங்க, கவர்மெண்ட் வேலைக்காக பணம் கட்டி வேலை வாங்கிக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. ஆனால் அதுவுமே கெடும். வேலைக்காக பணம் கட்டினா பணம் வராது.
ஏங்க அரசு வேலையை குறிக்கக்கூடிய இடமே வந்து சிம்மம் தாங்க. சிம்மம் பாதிக்கப்பட்டால் என்ன பண்ணும்? சிம்மத்தில் கேது வரும்போது அந்த பிரச்சனையை பண்ணி விட்டுருவார். சிம்ம கேது கெடுப்பார் அப்படிங்கிற ஒரு வரிக்கு இல்லை. அப்போ சிம்மத்தில் கேது வரும்போது உங்களுக்கு குழந்தைகளால் அமையும் அவமானம். அது நாற்பது வயசில் உள்ளவங்களுக்கு பெற்ற குழந்தைகளால் அவமானத்தை சந்திக்கணும். பதினொன்றில் கேது இருக்கும்போது வேலை வாய்ப்பை தேடி பணம் கட்டினவங்களுக்கு அது வழக்காக முடியும். நிலத்தை வாங்கி நிலத்தை மாற்ற முடியாத பேரை அவங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ண முடியாத இருக்கிறவங்களுக்கு வழக்கில் போய்கிட்டு இருக்கேன், அதுக்கு ஒரு நஷ்டம்னு உங்களுக்கு கொடுக்கும். என்ன கூட பிறந்த சகோதர சகோதரிகளே உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க சொத்து பிரச்சனையில், பங்கு பிரச்சனையில். என்ன சகோதர சகோதரிகளே உங்கள்கிட்ட பணத்தை வாங்கி சேர்ந்துட்டு நான் கொடுக்குறேன்னு வாங்கி சாப்பிட்டு கொடுக்க மாட்டாங்க. இத்தனையும் பதினொன்றில் இருக்கிற கேது பண்ணுவார், சிம்மத்தில் இருக்கிற கேது பண்ணுவார். தகப்பன் வழி உறவில் இருக்கக்கூடியவங்க பண்ணுவாங்க. தகப்பன் வழி உறவில் அத்தையோ அத்தை பசங்களோ அத்தை மாமன் பசங்களோ இவங்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்மறை சிந்தனை ஆற்றுவாங்க, எதிர்மறையாக இருப்பாங்கிறது அங்கே உண்மை. அப்போ என்னதாங்க இந்த ராசி பலனில் ஒவ்வொருத்தரும் ஒரு வித்தியாசமாக சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு வித்தியாசமாக சொல்கிறீங்கன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். கிரகங்கள் இருக்கக்கூடிய எப்பயுமே ராசிநாதன் போய் மறையிறது, மூணில் மறையிறது நல்லதில்லை. மறைஞ்சாலும் குருவின் பார்வையில் இருக்குது. அடுத்தவங்க கையை எதிர்பார்க்குற நிலைமையில தான் உங்களை கொண்டாந்து உட்கார வைக்கும். இப்போ நடக்கக்கூடிய இந்த ஒரு வருஷம் ராசி பலன் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு, இந்த சாரி துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வருஷம் நடக்கக்கூடிய அமைப்பு என்ன பண்ணும்? திருமணத்தை தடையை உண்டு பண்ணுவார். ஏன் திருமண தடையை உண்டு பண்ணுறாரு? இது நம்ம யோசிக்கணும் இல்லை. செவ்வாய் குருவினுடைய பார்வையில் இருந்தாலும் தசாபுத்தி சாதகமாக இல்லை அப்படின்னா திருமணம் நீங்கள் நினைச்சது நடக்காது, நீங்கள் விருப்பப்பட்டது நடக்காது, லவ் பண்ணுறது நடக்காது, லவ் பண்ணுறது நடக்காது. காரணம், ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பார்க்கறது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராசி எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடமும் வலுவிழக்குதுங்கிறத அங்கே சொல்கிறாங்க. எட்டாம் இடம் சொல்கிறத விட அது சுக்கிரனுடைய வீடுன்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடம் சொல்கிறது நம்மளுடைய படுக்கை அறையை சொல்லலாம். அந்த சுக்கிரனுடைய வீடு காமத்தினுடைய வீடு, காமக்காரகனுடைய வீடு அப்படின்னு வரும்போது அது சனி பார்க்கும்போது அதை தடுத்து நிறுத்துவார் அப்படிங்கிற அமைப்பு தான் அங்கே போகும். அப்போ உங்களுக்கு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது கல்வி, வேலை, திருமணம். இது மூணு தான் முக்கியமானது. கடன் இருந்தால் கடன் கட்டிப்படலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நோய் இருந்தால் நோய் தீரும். கடன் எப்போ தீரும், நோய் எப்போ தீரும்னு எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய இந்த துலா ராசியினுடைய அமைப்பில் நிறைய பேர் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பெண் வேண்டாம் பார்த்து பேசினாலும் அங்கே தடுக்குது அப்படின்னா நீங்களே அதில் முக்கால்வாசி பேர் எழுபத்தஞ்சி சதவீதம் பேர் இந்த இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, நாலு தோஷம் இருக்குது, கலசர தோஷம் இருக்குது, அப்படி இப்படின்னு தானே போகிறீங்க. அதுலேயே ஒரு எண்பது சதவீதம் ஜாதகம் அவுட் ஆகிடும்ல.
அந்த மாதிரி இல்லை. ஜாதகத்தை முழுமையாக விவரமாக நம்ம நுணுக்கமாக பார்த்தோம்னா அந்த மாதிரிலாம் இல்லை. ராகு தோஷம் ஒன்றும் கிடையாது, செவ்வாய் தோஷம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் அப்படி தான் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் வாடிக்கையாளர்களே அப்படி தான் இருக்கிறீங்க. ஜோசியம் பார்க்க வரவங்களே நூற்றிக்கு ஐம்பது பேர் வந்து எல்லாம் பார்த்து நீங்களே ஜோசியத்தை சொல்ல ஆரம்பிக்கிறீங்க. என்ன, என் பையனுக்கு ரெண்டில் செவ்வாய், என் பையனுக்கு ரெண்டில் ராகு. நாங்கள் எத்தனை தடவை கத்தினாலும் எவ்வளோ தான் சொன்னாலும் ராகு தோஷங்கிறது ஒன்றும் இல்லை, நாக தோஷங்கிறது ஒன்றும் கிடையாது, செவ்வாய் தோஷம் ஒன்றும் கிடையாது, கலசர தோஷம் ஒன்றும் கிடையாது, இப்படி சொன்னாலும் ஒத்துக்கிறது இல்லை. ஜோசியம் நுணுக்கமான சில விஷயங்கள் அங்கே போயிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. அப்போ என்ன தான் நடக்குது? ராசி பலனுக்குள்ளே துலா ராசி நல்லா இருக்குன்னு எல்லாம் வீடியோ போடுறாங்க. நாங்கள் நல்லா இல்லைன்னு வீடியோ போட்டுட்ருக்கோம். நல்லா இல்லைன்னு வீடியோ எப்படி ஏன் நீங்கள் போடுறீங்க? ராசிநாதன் கெட்டு போயிட்டாரு. ராசிநாதனை சனி பார்க்குது, ராசிநாதனை குருவும் பார்க்குது. ரெண்டும் பார்த்தா என்ன பண்ணுவீங்க? முதல்ல ஒரு நல்லது நடத்துகிற மாதிரி நடந்து உங்களை வந்து உங்களை வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் அதை கெடுக்கிறது சனி. முதல்ல ஏற்பாடு குருவின் பார்வை முதல்ல நடக்கும். போய் பேசலாம், பொண்ணை பார்க்கலாம், பேசலாம். அதுக்கு ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணால் நானாச்சு நான் சொன்னால் பொண்ணு கொடுப்பான் வா அப்படின்னு சொல்லி போவான். நான் சொன்னால் வேலை கிடைக்கும், பணத்தை கட்டியாம்பான். வேலையும் போச்சு, பணமும் போச்சு. பொண்ணு பார்க்க போகிறோம், பொண்ணு பார்த்தா எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிவிடுவீங்க. ஃபிக்ஸ் பண்ண பிறகு இல்லை என் அந்த பொண்ணு ஒத்துக்க மாட்டேங்குது, என் பொண்ணு ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவான். அது வேறு யாராவது விரும்பிகிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த ராசி அமைப்பு அது மாதிரி. ராசி அப்படின்னாவே நான் ப்ராப்ளம் நாங்கள் ரொம்ப அதை யோசித்து பார்க்குறோம். துலா ராசிக்கு இன்னைக்கு கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கான்னு ஒரு கணக்கு இருக்குது. அடுத்து துலா ராசிக்கு ஆ ஆறாம் இடத்தை குரு பார்ப்பார். ஆறாம் இடத்தை குரு பார்க்கறது நல்லது இல்லைன்னு தானே சொல்கிறோம். இப்போ நோய் வரும்னு நம்ம சொல்கிறோம், கடன் வரும்னு நம்ம சொல்கிறோம். எப்படி கடன் வரும்னு சொல்கிறோம்? ஒருவேளை குரு திசை நடக்கு, கோச்சாரத்திலே குரு இப்போ கடகத்தில் தான் இருக்கார். கடகத்தில் இருந்தால் என்ன பண்ணுவார்? ஆறாம் இடத்தை பார்ப்பாரா இல்லையா? இப்போ ஆறாம் இடத்தை பார்த்தா நீ எப்படி நோய் வராது இருக்கும், எப்படி கடன் வராமல் இருக்கும்? கடன் நீயா கேட்டு வாங்குவ, கடனை விரும்பி கேட்டு வாங்குவ. அதுவும் போக இந்த ராசிக்காரன் ரொம்ப லக்ஸரியாக சொகுசாக இருக்குன்னு நினைப்பான். அந்த சொகுசுக்காகவே கடன் வாங்குறவன் அதிகமாக இருப்பான். அப்படியே பெரிய புல்லட்டில் போகணும், காரில் போகணும், ஒரு செயின் பத்து செயின் போகணும், செயினை மாட்டிக்கணும். காசே இல்லைனாலும் கடன் வாங்கி நகை வாங்குறது, காசே இல்லைனாலும் கடன் வாங்கி வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு நீ உங்கள் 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 அப்படியே கேஷுவலாக இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது வாங்கிட்டு ஜாலியாக சுற்றுறவங்க நீங்கள். வேலை இருந்தாலுமே அப்படித்தாங்க. சில பேருக்கு வேலை இருந்தாலுமே வேலை இங்கே அரசு வேலையுமே விட்டுட்டு வந்துடுவாங்க. விட்டுட்டு வந்து ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்னு போயிடுவான். அதில் போய் மாட்டணும்னு இருக்கான். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்னு போகும்போது பணத்தை ஏகப்பட்ட பணத்தை நீங்கள் இழந்துடுறீங்க. ஏகப்பட்ட பணத்தை இழந்து என்ன பண்ண முடியும்? அப்புறம் எப்போ கட்டுறது? பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் அவன் லைஃபே போயிடும். இது எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு கூடுதலாக உண்டு அப்படிங்கிறது தான் அங்கே உண்மையான சில விஷயம். சில பேருக்கு மனைவி, அதாவது துக்கம், துக்க சம்பவங்கள் இது நடக்கக்கூடிய அமைப்பும் துலா ராசிக்கு இப்போ உண்டு. துக்கம்ங்கிறது என்ன? ஒரு ஐம்பது அறுபது வயசை கடந்தவர்களுக்கு துக்கமாக சொல்லலாம் நம்ம. துக்கம்னா என்ன? மனைவி இழப்பு ஒரு துக்கம், குழந்தை இழப்பு ஒரு துக்கம், துக் அதாவது புத்திர தோஷம்னு அது சொல்ல வர்றது. தோஷம்னா என்ன? குழந்தைகளால் நீங்கள் துக்கத்தை சந்திக்கிறீங்கன்னு அர்த்தம். துக்கம், குழந்தைங்க இழப்பு அப்படின்னா குழந்தைங்களுக்கு கஷ்டமோ, குழந்தை இறந்து போயிட்டாலும் அது துக்கம் தானே.
இது துளாராசிக்காரனுக்கு உண்டு. ராகுங்கிறது கடுமையான ஒரு பா ஒரு பாவகிரகம். அது அஞ்சாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுது. குருவின் பார்வை பிறக்கும்போது இருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கத்தான் செய்யும். அப்போ துக்கத்தையும் கஷ்டத்தையும் சந்திக்கிற அமைப்பில் நீங்கள் இப்போ இருக்கிறீங்க. அதனால் சந்திச்சிட்டிங்கன்னு கூட இப்போ சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரும்பாலும் துளாராசிக்காரர்களுக்கு குழந்தை புதுசாக பிறக்கக்கூடிய அமைப்பும் வராது, இருக்கிற குழந்தையை தக்க வச்சுக்கிற காப்பாற்றிக்கிற அமைப்பும் வராது. இதை ரொம்ப பார்த்து எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதனாலே உஷாராக இருங்க. நன்றி, வணக்கம்.